நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இந்திய இராணுவத்துறைக்கு ஆள் சேர்ப்பு முகாம் குறித்த பேரணி நடைபெற இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் இந்திய இராணுவத்துறையில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ, அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் தவறாமல் இந்த பேரணியில் கலந்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் எப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் வந்தடையும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் முழு தகவலும் உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் பாருங்கள், அரசு செய்தி வெளியிட்டிருக்கு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்திய இராணுவ சென்னை ஆட்சேர்ப்பு தலைமை அலுவலகத்தால் இந்திய இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் குறித்த பேரணி நிகழ்ச்சி 4/1/2024, அதாவது இந்த மாதம் 4ஆம் தேதி முதல் 13/1/2024 ஜனவரி இந்த மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையுமே கடலூர் மாவட்டத்தில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கில் நடத்தப்பட உள்ளது. இது இந்த பேரணியில் வந்துட்டு பல்வேறு பணிகளுக்கான இராணுவ ஆள் சேர்ப்பு பேரணி நடக்கிறதுக்கு. ஸோ இராணுவத்துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு பணிகளுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இதன் மூலமாக. இப்பேரணியில் கலந்து கொள்ளும் தமிழகத்தினை சார்ந்த விண்ணப்பதாரர்கள் உடற்தகுதி தேர்வில் கவனம் செலுத்தி தேர்ச்சி பெற்று விடுகின்றனர். ஆனால் இத்தேர்வுக்கு தேவையான அசல் மற்றும் கல்விச் சான்றிதழ்களின் நகல்களை தேர்வின் போது சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை அறியாமல் இருப்பதால் கடின முயற்சி எடுத்தும் உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் சான்றிதழ்களை சமர்ப்பிக்காத காரணத்தால் அவர்கள் தேர்வு செய்யப்படாத நிலை காணப்படுகிறது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடற்பயிற்சி அந்த இதில் வந்துட்டு செலக்ட் ஆகிடுறீங்க. ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு வரும்போது அசல் மற்றும் கல்வி சான்றிதழ்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுறதை மிஸ் பண்ணி இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து இழந்துடுறீங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனவே 4/1/2024 முதல் 13/1/2024 வரை கடலூர் மாவட்டத்தில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெறவுள்ள பேரணியில் தகுதியுள்ள இளைஞர்கள் கலந்து கொள்ளுமாறும், அவ்வாறு கலந்து கொள்ளும் தமிழகத்தினை சார்ந்த மாணவர்கள் உடல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னர் அசல் கல்வி சான்றிதழ்கள் மற்றும் அதன் நகல்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட்டு, மேலும் கூடுதல் விவரங்களை www.joinindianarmy.nic.in என்ற இணையதள முகவரியில் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் எனவும், சென்னை 32 கிண்டியிலுள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தை நேரில் அணுகலாம் எனவும் சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் அவர்கள் தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. இது வந்து இந்த செய்தி வந்துட்டு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்திலிருந்து நேரடியாக அறிவிக்கப்பட்ட செய்தியாகும். ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்திய இராணுவத்திலையும் அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க பணிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கனவாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் ஜாயின் பண்ணி பயனடையலாம். அடுத்து இந்த வெப்சைட் பாருங்கள். இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். இதுதான் அந்த வெப்சைட்டோட ஒரிஜினல் வெப்சைட்டு. இது வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான். So safety and secure. இந்த வெப்சைட்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் ஷோ ஆகும். நீங்கள் இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு தாராளமாக கலெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி செக், என்ன யார் யாரால எலிஜிபிள் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்துட்டு இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நல்ல ஜாப் வாங்கி நீங்கள் செட்டில் ஆகணும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாமல். வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.